I P L தொடரில் விளையாடும் வீரர்கள் அனைவருக்கும் இனி போட்டிக்கான ஊதியமாக ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பெறுவாங்கன்னு பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா அறிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக குறைந்த தொகைக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட வீரர்களாலும் ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி ரூபாய் ஊதியம் பெற முடியும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்திய அணி வீரர்கள் அனைவருக்கும் வருடாந்திர ஒப்பந்தம் மட்டும் இல்லாமல் போட்டிக்கான ஊதியமும் அளிக்கப்பட்டு வருது. அதாவது ஒவ்வொரு போட்டிக்கும் இந்திய அணி வீரர்களுக்கு ஊதியம் அளிக்கப்படும். அதன்படி டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு போட்டிக்கு பதினஞ்சு லட்சம் வரை ஊதியம் அளிக்கப்பட்டு வருது. அதே போல டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு சீசன்ல எழுபத்தஞ்சு சதவீதத்திற்கும் அதிகமான போட்டிகளை விளையாடும் வீரர்களுக்கு போட்டி ஊதியமா நாற்பத்தஞ்சு லட்சம் அளிக்கப்படுது. அதே போல ஒரு நாள் கிரிக்கெட்ல போட்டி ஊதியமா ஆறு லட்சமும் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல மூணு லட்சமும் அளிக்கப்பட்டு வருது. இது ரஞ்சி கிரிக்கெட் தொடரிலும் பின்பற்றப்பட்டு வருது. முதல் தர போட்டிகளில் முதல் இருபது போட்டிகளுக்குள்ள விளையாடும் வீரர்களுக்கு ஒரு நாளுக்கு நாற்பதாயிரம் ஊதியமாக அளிக்கப்படும். அதே போல இருபத்தி ஒரு முதல் நாற்பது போட்டிகள் வரை விளையாடும் வீரர்களுக்கு ஒரு நாள் ஊதியமாக ஐம்பதாயிரமும் ஐம்பது போட்டிகளுக்கு மேல் விளையாடும் வீரர்களுக்கு ஒரு நாள் ஊதியமாக அறுபதாயிரமும் அளிக்கப்படும். ஆனால் ஐபிஎல் தொடரில் போட்டி ஊதியம் பெறுவதற்கு சில அளவீடுகள் பின்பற்றி வந்தன. குறைந்தபட்சம் இருபது ரஞ்சி டிராஃபி போட்டிகளை விளையாடிய வீரர்களுக்கு மட்டுமே போட்டிக்கான ஊதியம் அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில பெங்களூர்ல நடந்த பிசிசிஐ ஆலோசனை கூட்டத்தில் ஐபிஎல் தொடரில் அனைத்து வீரர்களுக்கும் போட்டிக்கான ஊதியமா ஏழு புள்ளி ஐந்து லட்சம் அளிக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா தனது எக்ஸ் தள பக்கத்துல நமது கிரிக்கெட் வீரர்களுக்கு ஐபிஎல் தொடரிலும் போட்டிக்கான ஊதியமா ஏழு புள்ளி ஐந்து லட்சம் வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்கிறோம். இதன் மூலமா ஐபிஎல் தொடரின் அனைத்து லீக் போட்டிகளும் விளையாடும் வீரர்களால ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி ஊதியமா பெற முடியும். இதற்காக ஒவ்வொரு அணியும் பன்னிரெண்டு புள்ளி ஆறு ஜீரோ கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கதா அறிவிச்சிருந்தாரு. இதன் மூலம் குறைந்தபட்ச தொகைக்கு ஒப்பந்தம் செய்யப்படும் வீரர்களாலும் நல்ல ஊதியத்தை பெற முடியும். ஏன்னா இருபது லட்சத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்படும் வீரர்கள் அனைத்து போட்டிகளும் விளையாடும் போது அவர்களால் ஒரு கோடி வரை ஊதியமாக பெற முடியும். இது இளம் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் பலருக்கு உதவியாகவும் உத்வேகம் அளிக்கும் முடிவாகவும் அமைஞ்சிருக்கு.